தேவிகுளம் சுங்கச்சாவடியில் இன்று முதல் கட்டண வசூல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் உள்ள கம்பெனிதான் சுங்கச்சாவடியை ஏலத்திற்கு எடுத்துள்ளது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை லாக்காடு குருசடிக்கருகில்தான் சுங்கச்சாவடி செயல்படுவது. தேசிய நெடுஞ்சாலை மூணார் போடிமெட்டு பகுதியில் நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு எட்டு கிலோமீட்டர் தான் முன்னூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி எட்டு மூன்று கோடி ரூபாய் செலவில் வேலைகள் முழுமை செய்யப்பட்டு சுங்கச்சாவடியின் வேலைகள் முழுமை செய்யப்பட்டது என்றாலும் பல்வேறு பிரச்சனையின் காரணமாகவும் எதிர்ப்பின் காரணமாகவும் செயல்பட ஆரம்பிக்காமல் இருந்தது. மாவட்டத்தில் முதல் சுங்கச்சாவடி தான் தேவிகுளம் பகுதியில் உள்ளது. இந்த சாவடியிலிருந்தான் இன்று முதல் கட்டணம் வசூல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் இருந்துள்ள கம்பெனி தான் சுங்கச்சாவடியை ஏலத்தில் எடுத்துள்ளது. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை லாக்காடு குருசடிக்கு அருகில்தான் தேவிகுளம் சுங்கச்சாவடி செயல்படுவது. சுங்கச்சாவடியின் சுற்றளவில் இருபது கிலோமீட்டரில் வசிக்கக்கூடிய வாகன உரிமையாளருக்கு முன்னூற்றி நாற்பது ரூபாய் மாதம் அடைத்தால் போதும். கார், ஜீப், வேறு வாகனங்கள் ஒரு பகுதிக்கு கடந்து செல்வதற்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும் மறுபகுதிக்கு கடந்து வர வேண்டுமென்றால் ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் கொடுக்க வேண்டும். மினி பஸ்ஸிற்கு ஒரு பகுதியில் கடந்து செல்ல அறுபது ரூபாய், மறுபகுதியும் கடந்து செல்ல வேண்டுமென்றால் தொண்ணூறு ரூபாய். பஸ், ட்ரக் போன்றவற்றுக்கு ஒரு பகுதி கடந்து செல்வதற்கு நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயும் மறுபகுதியிலிருந்து கடந்து வர வேண்டுமென்றால் நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயும் கொடுக்க வேண்டும். பெரிய வாகனங்களுக்கு ஒரு பகுதிக்கு இருநூற்றி நாற்பது ரூபாயும் பகுதிகளுக்கு முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் என்பதுதான் தற்பொழுதுள்ள சுங்கச்சாவடியின் கட்டண விவரம். News bureau, Munnar.